நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு 2024 இன்று தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே முதல்ல சுபைக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஓராண்டிற்கு மேலாக நமது குழுவின் சார்பாக பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அறிவிப்பு வந்து அதற்கு பிறகு பயிற்சி எடுத்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், அனைவருமே தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தேர்வை சிறந்த முறையில எதிர்கொள்ளுங்க. ஸோ தேர்விற்கு குறித்த நேரத்துல தேர்வு அறைக்கு சென்று உங்களுடைய வினாத்தாள ஒரு முறைக்கு இருமுறை எந்த ஒரு நாட்கள்லையுமே நம்ம கிடைக்காத ஒரு அருமையான வாய்ப்பு OMR based examination. ஒரு முறைக்கு இருமுறை வினாத்தாள்களை நன்றாக வாசித்து ஒரு வினா எதற்கு கேட்டிருக்கிறாங்க, சோ அந்த வினாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய 4 ஆப்ஷன் அதனோட ஒத்து போகுதா, ஏன் இந்த ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க என்பதனை ஆராய்ந்து, ஏன்னா எல்லா வினாக்களுமே நம்மளுடைய மேஜர்ல இருந்து தான் கேட்க போறாங்க, புதியதாக எதையும் கேட்க போறதுல நம்ம படிச்ச பகுதியை தான் கேட்க போறாங்க. ஆகவே ஒரு முறைக்கு இருமுறை நம்ம சீக்கிரமா தேர்வு எழுதி எதையும் சாதிக்க போறது கிடையாது. ஆகவே அந்த 3 மணி நேரம் போதுமானதாக இருக்கும். அந்த 3 மணி நேரத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த 3 மணி நேரம் பொக்கிஷமான நேரம். அதுல வினாக்களை ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக வாசித்து அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆப்ஷனையுமே நீங்க யோசிங்க. 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்கன்னா இந்த ஆப்ஷன்ல எது வந்து இதோட மேட்ச் ஆகும், ஒமிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் எதுங்கிறத தேர்வு செய்து அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார் செய்யுங்கள். ஸோ எந்த ஒரு போட்டித் தேர்வுக்குமே இல்லாத ஒரு அருமையான வாய்ப்பு இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு கிடைச்சிருக்குது சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தேர்வு எழுதுவதற்கு முன்பே இதனுடைய போஸ்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே தெரிந்த செய்தியாகத்தான் இருக்கும். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக ஜிஓ ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள்ல காலியாக இருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கு கிட்டத்தட்ட 2800 ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான நாள் வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 31/5/2024 இந்த ஆசிரியர்களை நியமனம் செய்து பிறக்கக்கூடிய புதிய கல்வி ஆண்டுல, சரிங்களா, நம்ம புதிய கல்வி ஆண்டுல பணிக்கு செல்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பானது உருவாக்கியிருக்காங்க. அதற்கு தகுந்த மாதிரி ஜீவோ வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகவே தேர்வு எழுதக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த கருத்தினை மனதில் வைத்து நம்மளால முடியும், நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்திருக்கிறோம். நம்ம படித்திருக்கக்கூடிய பகுதியில இருந்து தான் வினாக்கள் வரப்போகுது. ஆகவே ஆசிரியர்கள் வினாக்களை சிறந்த முறையில எதிர்கொண்டு இந்த 2024 தங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. 31/5/2024 இந்த தேதிக்குள்ள இந்த தேர்வை நடத்தி இந்த தேர்வுக்கான ரிசல்ட் கொடுத்து உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து போஸ்டிங்கான வழிமுறையை உருவாக்குறாங்க. ஆகவே நல்லா பார்த்தோம்னா ஒரு 4 மாத காலம்தான். ஸோ அந்த 4 மாத காலத்துல நம்ம பணிக்கு செல்வதற்கான அருமையான வாய்ப்பானது உருவாக்கி இருக்கிறோம். இதெல்லாம் மனதில் வைத்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தேர்வை சிறந்த முறையில் எதிர்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை சுபைக்குழுவின் சார்பாக அனைத்து ஆசிரியர்களுக்குமே வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் உரித்தாக்கிக்கிறோம். இந்த 2024 உங்களுக்கான ஆண்டாக தேர்வு எழுதக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கனவு நிறைவேறுவதற்கான நாளாக இன்றைய நாள் அமைந்திட வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.